ஹாய்,
இன்னைக்கு என்ன சேலஞ்சுனா Arranging
Name challenge in the ball.
இந்த பால், அதாவது பால்ல வந்து எல்லாத்தோட லெட்டர்ஸ், நேமோட லெட்டர்ஸ் எழுதி ஒட்டி வச்சிருக்கோம். அதாவது பிஹெச்யூ விஏஎன்ஏ புவனா, ஏபிஐ அபி, இந்த மாதிரி எல்லா லெட்டர்ஸுமே இதுல வந்து ஆ, அந்த மாதிரி எழுதி வச்சிருக்கோம். இதை வந்து இப்போ என்ன பண்ண போறோம்னா, இது இப்படியே இருந்தாலே எடுக்கிறதுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். இது கூட இன்னும் நிறைய பால்ஸை வந்து நம்ம ஸ்விம்மிங் பூலுக்குள்ள போட்டு அதிலிருந்து நம்ம நேமை வந்து எடுக்க போறோம். Name Arrange பண்ண போறோம்.
ஆமா.
சரியா? இரு இரு.
இரு இரு.
இதுல என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, அவங்க அவங்க நேம் அவங்க அவங்க எடுக்க போறது
எடுக்க போறது
அந்த நம்ம என்னது ஸ்பின்னர் வச்சு.
ஸ்பின்னர் வச்சு இங்க பாருங்க, இதான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து போனா, பிரக்யா, அபி, ராகேஷ்.
அபி, ராகேஷ்.
இது வந்து எப்படின்னா, இங்க இங்க உங்க ஒரு ஆள் இருப்பாங்க.
இங்க பாரு, இரு, இரு.
அந்த ஆளுக்கு தகுந்த மாதிரி நம்ம
அப்படி இல்ல, இரு. இப்போ நம்ம ஸ்பின் பண்ணும்போது இங்க பாருங்க, எனக்கு ஸ்பின் பண்ணும்போது யார் பேர் வருதோ,
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம் நீ.
ராகேஷ் வந்துருச்சு. அதனால நான் வந்து ராகேஷ் தான் பேர் செலக்ட் பண்ணணும். அபி மட்டும் வந்துச்சுன்னா ரொம்ப ஈஸி. ஏன்னா மூணே மூணு எழுத்து தான்.
கூட்டி கழிச்சு பார்த்தா லாபமா நஷ்டமா?
நீங்க ஸ்டார் மூவிஸ்ல இருந்து வரனால நான் உங்களுக்கு பேட்டி தரேன்.
சரி, ஓகே.
ஏய், இனிமேல் என் பேர் பிரெக் பிரெக்.
என்ன வாயா உனக்கு?
பிரான் வச்சுக்கோயா.
இல்ல, கயான்னு வச்சுக்கோ, கயா.
சரி, ஓகே. இப்படியே நம்ம பேசிட்டே இருந்தோம்னா இப்போ வந்து பால் அரேஞ்ச் பண்ண முடியாது. இது வந்து நல்லா ஜாலியாகவும் ஃபன்னாகவும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால ய- ஐ- அதே மாதிரி ஏ வந்து ஒரே கலர்லயே இல்லை, பி ஒரே கலர்லயும் இல்லை, மாத்தி மாத்தி தான் ஒட்ட வச்சிருக்கு.
முதல்ல இந்த பால் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த பால் போட்டுக்கலாம்.
அதனால ஓகே, பார்க்கலாம்.
அப்பதான் குழப்பம்.
சரி, ஓகே. இப்போ வந்து இந்த பால் எல்லாம் எடுத்து போட்டுறலாம். இப்போ வந்து நாங்க பால் போட போறோம். ஆல்ரெடி நேம் எழுதி இந்த பால் எல்லாமே போட்டாச்சு. இப்போ நார்மல் பால் தான், நேம் இல்லாத பால், லெட்டர்ஸ் இல்லாத பால் போட்டுடலாமா? போட்டாச்சு. நிறைய ஸ்விம்மிங் பூல் நிறைய பால் இருக்கும்னு நினைச்சா, பட் கம்மியா தான் இருக்கு. இருந்தாலும் ஓகே. சரி, ஓகே, வாங்க. அஹ் இப்போ வந்து பால் எல்லாமே போட்டாச்சு. அடுத்து ஸ்பின் பண்றது தான். ஒரு ஆள் இங்க நில்லுங்கப்பா.
நான்.
ஆ, சரி, ஓகே. நீ நின்னுட்டியா? சரி, இப்போ வந்து யார் யாருக்கு என்னென்ன வருதோ அவங்க அவங்க தான் அந்த பேரை சூஸ் பண்ணும்.
ஓகே.
இதுல யார் சுத்தி விடுறீங்க?
நானே சுத்துறேன்.
சரி, அவ அச்சுவே சுத்தி விடட்டும். அச்சுவோட பேரு அச்சு இல்ல, பிரக்யான்னு எழுதியிருக்கோம். ஓகேவா? சரி, ஓகே, ரெடி, ஸ்டார்ட்.
அபி வரணும், அபி வரணும், அபி வரணும், அபி வரணும், அபி வரணும், அபி வரணும்.
உனக்கு என்ன வருது?
யோ, எனக்கு எனக்கே வந்து
தப்பா சுத்திக்குது. இன்னொரு time சுத்துறேன்.
இரு, இன்னொரு டைம், இன்னொரு டைம். சரி, அவளே சுத்துட்டு, அவளே சுத்துட்டு விட்டுரு. ம்.
எங்கோ பறக்குது.
சரி, எங்க பறந்தாலும் நாலு சைடு இருக்கிறது நாலு பேர்த்துக்கு, அவ்வளவுதான்.
என்ன வர வர ரொம்ப அசம்பந்தமா இருக்கீங்க நீங்க. அப்ப இங்க வர்றவன் பூரா என்ன செஞ்சான்னு தெரியாமலேயே சோத்த போட்டு வளர்க்குறீங்க.
ஸ்டார்டிங்லயே சொதப்பலா இருக்குதே.
எனக்கு பிரக்யா.
இப்ப வந்து அஹ், ராகேஷ் நிக்கிற இடத்துல அபின்னு வந்துருச்சு. எனக்கு வந்து ராகேஷ்னு வந்துருச்சு. புவனாவுக்கு புவனா, அஹ், பிரக்யாவுக்கு பிரக்யா. இப்போ அவங்க அந்தந்த நான் வந்து Rakesh R A K E S E.
என்னோட பேர் எனக்கே தெரியல. P R A G H O A.
அதை எடுத்து வைக்கணும், அவ்வளவுதான். சரியா? ஐயோ. சரி, ரெடியா? Ready, start.
உங்களை எல்லாம் பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு.
ஓகே, எனக்கு கொஞ்சம் கிடைச்சிருக்கு.
தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க.
எனக்கு முடிஞ்சிருச்சு. A B C I.
என்ன பண்ற?
சாதா காக்காய சொன்னா அண்டங்காக்காய்க்கு கோவம் வர்றத பாரு.
ஏ கொஞ்சம் தள்ளி கூப்பிடுறீங்க.
நான்
ஓகே, நான் முடிச்சிட்டேன். U V A N A. முடிச்சிட்டேன், முடிச்சிட்டேன், முடிச்சிட்டேன்.
H R A K E S H Rakesh. அடுத்தது பிரக்யா. சரி, பிரக்யா, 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 பிரக்யா. எடுத்தது கொண்டாந்து வை. எடுத்தது முதல்ல கொண்டாந்து வை. ம், ம். பிரக்யா, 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 பிரக்யா. ஆ, இரு இரு. ம், ஓகேவா?
P R A G G
A G G Pragya, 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 Pragya. ஏவும் எடுத்து வச்சுக்கோ, உனக்கு வேணும்ல. பிரக்யா, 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 பிரக்யா,
ஏ, ஜி கிடைச்சிருச்சு.
H.
Y Y
அடுத்தது ஒய் வேணும். ம். Pragya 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 Pragya.
Pragya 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 Pragya. ஏ
P R A G G H Y A H Y A. இதுக்கு மட்டும் இடம் பத்தல. அதனால நம்ம என்ன பண்ணலாம்னா, உன்னோட லைனுக்கு மட்டும் நான் தனியா ஒரு டேப் ஒட்டி தரேன், நீ வச்சுக்கலாம். ஓகேவா? சரி, இப்போ இது வந்து ஒட்டி எடுத்தாச்சுல்ல, அடுத்தது இன்னொரு ரவுண்டு கூட விளையாடலாம் அதே மாதிரி.
இவ்வளவு போட்டக்கா.
ஆ ஓகேம்மா.
ஓகேவா? ஆ ஓகே. இது வந்து லாஸ்ட் இன்னொரு டைம்.
ஆ ஓகேம்மா.
ஓகேவா?
Okay okay.
சரி, ஓகே, ரெடி ஸ்டார்ட்.
ஏ திரும்பி அதான் வந்துக்குது.
திரும்பி அதே வருது, அதனால இது செல்லாது.
அபி எனக்கு அபி ராகேஷ் பிரக்யா போனா.
ராகேஷ்
ஓ சரி, ஓகே.
ஏ அபி
எனக்கு போனவா?
ஆமா, எனக்கு பிரக்யா. சரி ஓகே. எனக்கு என்ன?
அபி அபி ஏ பி
எனக்கு பிரக்யாவா? யார்?
என்னடா தலை இது?
ஐயோ ஏ தள்ளு ஏய் தள்ளுப்பா.
எவ்வளவு டிஸ்டர்பன்ஸ் ராஸ்கல்.
யூஐ காணோம்.
ஏண்டா கந்து வெட்டி கோயிந்தா, நான் என்னமோ உன்னை பெரிய ரவுடியில தான் நினைச்சேன்.
மா ஏ குடு.
ஆர்
அபி
ஏய், என் பேரை வச்சு P R A
ஓகே தானே? R A S H R A S H. ஐயோ மாத்தி.
ஏ யாருப்பா போனா?
S S.
சீக்கிரம் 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 சீக்கிரம்.
ஒய் வரணும், ஆர் வரணும்.
நான் முடிச்சிட்டேன். R A R R A R R R A R A R A R A.
ஏ என்னாச்சு உனக்கு? K
ஐயோ R
என்னதுடா இது? ஆரையே காணோம்.
ஏ ஏ காணோம்.
R A K K K
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
ஐயோ தள்ளுப்பா.
K E S H.
N A
நான் முடிச்சிட்டேன்ப்பா.
நானும் பிரக்யா வந்து சீக்கிரம் முடிச்சிட்டோம். அபி அம்மாவும் ராகேஷ் வந்து இனி பண்ணிட்டே இருக்கிறாங்க.
R A K E S H
P R A G H Y Y Y Y Y Y Y
அநேகமா இவங்க தோத்துருவாங்க. Y Y Y
H.
H வேண்டாம்.
இது தரக்கு டைம் தரக்கூடாது கம்முனு.
அங்க அது ஒய், அது ஒய்.
ஏ பிரக்யா தேடக்கூடாது.
என்ன?
ஏ சீக்கிரம். ஏ இதுதான் பிரக்யா பண்ண ரொம்ப கஷ்டம்ப்பா. அவளுக்கு ஜி வேணும் ஹெச் வேணும் ஒண்ணு ஒன்று தான் இருக்கு.
அங்க Y R A K
P R A G H Y A A நானும் முடிச்சிட்டேன்.
என்னடா இப்படி பண்ணிட்டேன்.
இந்தாடா என்னமோ இருக்குது, ஏ என்னமோ
ராகேஷ் தான் அவனுக்கு.
ஐயோ
இருக்குதுடா.
ஏன் வேண்டாம் அபிமானம் வச்சிருக்காங்க
ஏ இல்ல எனக்கு இதுக்கு வேணும்னு நினைச்சு எடுத்தேன். ஏ இதுல வந்து ஃபர்ஸ்டா யார் ஜெயிச்சாங்கன்னா புவனா, அச்சு, அடுத்தது நானும், அடுத்தது ராகேஷ்.
ராகேஷ்.
பட் இது வந்து நல்லா
இல்ல, இவங்க என்னோட எண்ணெய் தூக்கி வச்சுச்சு, ஏவை தூக்கி வச்சு.
ஏ நீ முதல்ல என் வச்சாதானே ஏ வைக்க முடியும்.
அப்பாடி,
ஆ
எப்படியோ வந்து வெற்றிகரமா ஜெயிச்சிட்டோம்.
நான் இந்த ஏ அபியம்மா கிட்ட இருந்து பிடிக்கிட்டே வந்துட்டேன்.
இப்ப இதுல வந்து இன்ட்ரெஸ்டிங் என்ன அப்படின்னா, இன்னும் நிறைய பால் இருந்திருந்தா நல்லா விளையாடி இருக்கலாம் ஜாலியா.
ஆனா இதுக்கே ரொம்ப முடியல.
ரொம்ப முடியல, கரெக்டு தான். ஏன்னா நான் வந்து ஒவ்வொரு லெட்டருமே எல்லாமே ஒரே கலர்ல வந்துடக்கூடாது, ஏ எல்லாமே ஒரே எல்லோ கலர்ல வந்துடக்கூடாதுன்னு பாருங்க மாற்றி மாற்றி தான் எழுதியிருப்பேன். இது ரெட்ல வந்து ஏ எழுதியிருக்கேன், க்ரீன்ல ஏ எழுதியிருக்கேன், அதே மாதிரி பிங்க்ல ஏ
பிங்க்ல ஏ.
இங்க பாருங்க, ஹெச்ல வந்து ப்ளூ எழுதியிருக்காங்க, ஆர்ல ப்ளூ எழுதியிருக்காங்க,
எழுதியிருக்கேன். ஆமாம், ஆறுலயே வந்து ரெண்டு இருந்ததுல ரெண்டுமே வந்து மாற்றி மாற்றி தான் எழுதியிருப்பேன். இந்த ப்ளூ ஒன்று, ம் ரெண்டுமே ப்ளூ ஆயிடுச்சா?
ஆர் ஏ ரெண்டுமே ப்ளூ தான்,
அது அவசர அவசரத்தில் எடுக்கும்போது அப்படியே வந்துருச்சு.
ஏ ஏ ரெண்டுமே பிங்க்.
ம் இது வந்து ரொம்ப ஜாலியாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பராக இருந்தது.
ம் ஏ ஜாலி. ஆமா. ம்
உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நீங்களும் இந்த மாதிரி விளையாடி இருந்தீங்கன்னா நாங்களும் விளையாடி என்ஜாய் பண்ணியிருக்கோம் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளோதான், இதோட நாங்கள் கிளம்புறோம். டாடா, பாய்.
பாய்.